Hi friends, இன்றைக்கி இரவு சாப்பாடு வந்து பார்க்குறதுக்கு முத சரியாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் பெல்லை பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சரியாக வாங்க பார்க்கலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா, இன்றைக்கி வந்து சோறு, சோத்துக்கு அடுத்தது சோயா மீட்டு, நோக்கோல் ராபுட மற்ற ராபுன்னு சொல்கிறது மற்றது மற்ற வந்து மற்றது வந்து என்னென்னு சொன்னால் அந்த மீட்ஸ் போல்னு சொல்கிறாங்க தானே, அந்த மீட்ஸ் போல்ஸ் வந்து நான் செய்முறை போட்டிருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் அந்த மீட்ஸ் போல்ஸு. செம்ம டேஸ்ட்டு, செம்ம அருமையான ஒரு குழம்பு இந்த மீட்ஸ் போல் உருளைக்கிழங்கும் போட்டு இதே இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். சரியா, செம்மையான ஒரு குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு, இரவு சாப்பாடு. பிடிச்சிருந்தால் மறக்காமல் மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வீடியோக்களை கொஞ்சம் பாருங்கள், நேரம் கிடைக்கிறவங்கள. சரியா, நான் காலையில் போட்ட வீடியோவும் இருக்குது, கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த மாதிரி சூப்பராக பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு சாப்பாடு. ஓகே மக்களை, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஓகே, டாட்டா, பாய்.